சீமான் உங்களோடு.
நம்ம அவ்வளவெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை, அதுவே அழிஞ்சிடும். எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாட்டில் பல தேர்தல்கள் நடந்திருக்கிறது. ஆனால் எந்த மாறுதலும் உருவாகவில்லை என்பதுதான் உண்மையான உண்மை. மாற்றம் வர வேண்டும் என்றால் கோட்பாட்டளவில் ஒரு புதிய சிந்தனை, ஒரு மாற்றம் வராதவரை ஒரு மாற்று அரசியல் என்பது வெறும் வெற்று வார்த்தையாகவே இருக்கும். அதனால்தான் உங்கள் பிள்ளைகள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்று ஒரு ஊராக பேசி வருகிறோம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்பது இதுவரை இருந்த கோட்பாடுகளை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்டி எழுப்புவது. கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளை அடிப்பதல்ல, அந்த கட்டடத்தையே இடித்து தரமட்டமாக்கிவிட்டு புதிய ஒரு கட்டடத்தை கட்டுவது, தங்களுக்கு பிடித்தது போல கட்டுவது. அதற்கு கட்சி ஆட்சிகளால் அதை சாத்தியப்படுத்த முடியாது. மக்கள் புரட்சி ஒன்றால் தான் அதை சாத்தியப்படுத்த முடியும். மக்கள் ஜனநாயக புரட்சிக்கும் தேசிய இன உரிமைக்கும் வேறுபாடு ஒன்றும் கிடையாது.
மக்கள் புரட்சி என்பது பரந்தூரிலே ஐயாயிரம் ஏக்கரில் எங்களுக்கு விண்ணூர்ந்து நிலையம் வேண்டாம் என்று ஓராண்டுகளாக மக்கள் போராண்டாக மக்கள் போராடுவது என்பது மக்கள் புரட்சி தான். இடிந்தகரையில் எனக்கு அணு உலை வேண்டாம், அணு உலை ஆபத்தானது, அணுகுண்டு மேலே அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கரைகளை குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான் என அணு விஞ்ஞானிகள் அறிவுறுத்துகிறார்கள். உலகத்தில் பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. எனவே அணு உலை வேண்டாம் என்று இரண்டு ஆண்டுகள் என் மக்கள் இடிந்தகரையிலே இருந்து எல்லா வேலையும் விட்டுவிட்டு வருவாயை துறந்து வயிற்றிலே பசியை நிறைத்துக் கொண்டு போராடிய போராட்டமும் புரட்சிதான். என் மலையை நொறுக்காதே, என் பூமி தாயின் மார்பை அறுக்காதே, என் ஆத்து மணலை அல்லாதே, என் பூமி தாயின் இரத்த நாளங்களின் நரம்பை அறுக்காதே, தோலை செதுக்காதே என்று துடித்து போராடுவது போராட்டமெல்லாம் புரட்சிதான். ஆசிரியர்கள் நிரந்தர பணி வழங்கு என்று போராடியதும் புரட்சிதான். செவிலியர்கள் கொரோனா நேரத்தில் எங்களுக்கு பணிக்கெடுத்தீர்கள், நிரந்தர பணி ஆக்குவோம் என்று கூறித்தானே எடுத்தீர்கள், எங்களை நிரந்தர பணியாளர்கள் ஆக்குங்கள் என்று போராடுவதும் அந்த போராட்டமும் அந்த வடிவமும் புரட்சிதான். போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களுடைய பிடித்த பணம் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி என்னாச்சு, அதை எங்களுக்கு தாருங்கள் என்று இன்று வரை போராடுகிற ஒவ்வொரு நாள் போராட்டமும் புரட்சிதான். இந்த புரட்சிகர போராட்டங்கள், மக்களின் பிரச்சனைக்குரிய போராட்டங்கள் ஆங்காங்கே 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 சிறு சிறு நெருப்பு துண்டுகளாக சிதறி கிடக்கின்றன. என் உடன் பிறந்தார்களே, மீனவர் படுகொலைக்கு எழுந்த கிளர்ச்சி புரட்சி, வேளாண் குடிமக்கள் காவிரி நதிநீருக்காக செய்கிற புரட்சி, மீத்தேன் ஈத்தேனுக்கு எதிராக, என் பூமி தாயின் ஈரக்கொலையை அறுக்காதே, இதயத்தை அறுக்காதே, சிறுநீரகத்தை பறிக்காதே, கண்களை புடுங்காதே என்று கதறி துடித்து போராடுகிற போராட்டம் எல்லாம் புரட்சிதான். ஆனால் நிலமெங்கும் புரட்சி தீ அங்கொன்றும் இங்கொன்றும் அங்கொன்றும் இன்னுங்கொன்றுமாக சிதறி கிடக்கிறது. இதே ஒரே இடத்தில் குவித்து பெருநெருப்பாக மாற்றினார் கட்டுக்கடங்காத காட்டு தீ போல பெரும் புரட்சியாக, மாபெரும் மக்கள் ஜனநாயக புரட்சியாக கிளர்ந்து வெடிக்கும். இவ்வளவுதான் அடிப்படை தேசிய இனத்தின் உரிமை விடுதலை. என் நிலத்தை பாதுகாப்பது, என் வளத்தை பாதுகாப்பது, மலையை பாதுகாப்பது, காட்டை பாதுகாப்பது, கடல் ஒரு கடலை பாதுகாப்பது, மானுட உரிமையான கல்வி, மருத்துவம், கல்விக்கேற்ற வேலை, பெண்ணிய உரிமை, சாதி விரிவற்ற சக சமத்துவ சமூகம், தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, இவையெல்லாம் ஒரு தேசிய இன உரிமைதான். இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் ஏன் பிறந்தன? மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். ஐரோப்பிய நாடுகளில் இதுபோலதான் ஒரே மதத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவ மதம், Denmark, Swiss, Norway, France, Germany, இத்தனை நாடுகள் பிறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரே இறை, ஒரே இறை தூதர் இயேசு. பிறகு எதற்காக இத்தனை நாடுகள்? மொழி, மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். காரணம், என் மொழி, என் கலை, என் கலாச்சாரம், என் பண்பாடு, என் என்னுடைய வழிபாடு, இவற்றை பாதுகாக்க எனக்கு ஒரு நிலம் தேவைப்படுகிறது. அதனால்தான் அது தனித்தனி நாடாக பிரிந்தது. நாம் மொழி வழி தேசிய இனங்களாக பிரிந்தோம். இந்தியாவிலிருந்து விடுதலை பெற்று பாகிஸ்தான் ஒரு நாளைக்கு முன்பாக போகிறது. ஆனால் ஓர் இறை, ஏக இறைவன் அல்லாஹ், அதை ஏற்றுக்கொண்டு சென்ற நாடு பாகிஸ்தான். நபி வழியே, நபி மொழியே எங்கள் வழி என்று ஏற்றுக்கொண்டு போன மக்கள் இஸ்லாமிய பெருமக்கள். பிறகு எதற்கு பங்களாதேசம் என்ற நாடு பிறந்தது? அதே இஸ்லாம், அதே இறை, அதே நபி மொழி வழி. பிறகு என்ன பிரச்சனை? அவன் உருது, நான் வங்காளி. அங்கே மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். இதான் வரலாறு. இந்தியா ஒரு தேசம் அல்ல, பல நாடுகள், பல தேசங்களின் ஒன்றியம். அது ஐரோப்பிய யூனியன், அது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அது யுனைடெட் கிங்டம் போல இது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா. இதிலே என் நாடு தனி, தமிழ்நாடு. இந்தியா முழுமைக்கும் என் நாடு, பாரத நாடே பைந்தமிழர் நாடு, அது வேறு. இப்போது இருக்கிற இடம் இது என் நிலம், அது ஆந்திர நிலம், அது தெலுங்கு தேசம், இது தமிழ் தேசம், அது மலையாள தேசம், அது கன்னட தேசம். நாங்கள் தமிழ் தேசம் பேசுவது அருவருக்கத்தக்க ஒன்று. பிரிவினைவாதம், பாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம் என்றெல்லாம் பேசுகிற பெருமக்களே, ஐயா என் டி ராமாராவ் தெலுங்கு தேசம் என்று கட்சி ஆரம்பித்த போது எங்கே போயிருந்தீர்கள்? அந்த கட்சியோடு எதற்காக நீங்கள் எல்லாம் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தீர்கள்? இன்று வரை சந்திரபாபு நாயுடு அவர்களோட பாரதிய ஜனதா எதற்காக கூட்டணி வைக்கிறது? தமிழ் தேசம் பேசுகிற, அடுத்த நிலத்தில் தமிழ் தேசம் பேசுகிற நாங்கள் பாசிஸ்ட் என்றால், ஆந்திராவிலே தெலுங்கு தேசம் என்று ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற அந்த அரசியல் கட்டமைப்போடு கூட்டணி வைக்க அவசியம் என்ன? தேவை என்றால் நீங்கள் கூடிக்கொள்வீர்கள், கொஞ்சி குழாவீர்கள், தேவையில்லை என்றால் விமர்சிப்பீர்கள், தேச துரோகி என்பீர்கள்.
அதுபோல இது என் நாடு, என் மொழி தமிழ், உலகின் மூத்த மொழி தமிழ். என் மொழிக்கென்று வளமை இருக்கிறது. உலகில் எம்மொழியின் துணையின்றி தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழி உலகிலே உண்டென்றால் அது என் உயிர் மொழி தமிழ்தான். எந்த மொழியும் பிற மொழியின் துணையின்றி தனித்து இயங்க முடியாது தமிழ் தவிர. கர்நாடகாவா நாற்பது விழுக்காட்டுக்கு சொற்கள் இல்லை. கேரளா, ஆந்திரா, இந்தியாவில் ஈ சினிமா இல்ல, ஈ சினிமா தான், ஈ பிக்சர் தான் சொல்லுவான். அவனுக்கு பல சொற்கள் கிடையாது. ஆனால் எனக்கு எல்லாவற்றுக்கும் கலை சொற்கள், உயிர் சொற்கள், வேர் சொற்கள். ஏனென்றால் நான் மொழிகளின் தாய் என் தமிழ். எல்லா இடங்களிலும் மைக்கு தான், என் மொழியில் இது ஒலி வாங்கி. எல்லா மொழியிலும் அது ஸ்பீக்கர் தான், என் மொழியில் அது ஒலி பெருக்கி, ஒலி பெருக்கி. எல்லா மொழிகளிலும் இந்த லைட், என் மொழியில் விளக்கு. எல்லா மொழியிலும் டியூப் லைட், என் மொழியில் குழல் விளக்கு. எல்லா மொழியிலும் லேப்டாப், என் மொழியில் மடிக்கணினி. எல்லா மொழியிலும் கம்ப்யூட்டர், என் மொழியில் கணிப்பு கணினி, கணிப்பொறி. எல்லாவற்றுக்கும் வேர்ச்சொற்கள் கலைச்சொற்களை கொண்டது என்னுடைய மொழி தமிழ். இது கார், என் மொழியில் மகிழுந்து. இது மோட்டர் பைக், என் மொழியில் அது துள்ளுந்து. எல்லா மொழியிலும் அது சைக்கிள், என் மொழியில் அது ஈருருளி. எல்லாவற்றுக்கும் எழுது. இது ஹெலிகாப்டர், அது உலங்கு ஊர்தி. அது பிளைட், விண்ணூர்தி இல்லை வானூர்தி. எல்லாவற்றுக்கும் கலைச்சொற்கள், உயிர் சொற்கள், வேர்ச்சொற்களை கொண்ட உலக மொழிகளின் தாய் என்னுடைய தமிழ் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த மொழியை சிதைத்து அழிக்க எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் அன் என் எதிரி எதிரிதான். அது எவனா இருந்தாலும் சரி. தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை உன் தாயை தடுத்தாலும் விடாதே. இதான் புரட்சி பாவலர் எங்களுக்கு முன்வைத்து வச்சிருக்க முழக்கம். மற்றவர்களுக்கெல்லாம் மொழி ஒரு தொடர்பு கருவி, எங்களுக்கு தமிழ் உயிர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று புரட்சி பாவலன் முழங்கினான் என்றால் சும்மா கிடையாது. என் மொழி அழியும் போது என் முகம் சிதையுது, என் முகம் சிதையும் போது என் இறந்த பிணத்தை நீங்கள் அடையாளம் காட்ட முடியாது. இது யாரு உடம்பு யாரு பணம் தெரியாது. அப்படி என் மொழி சிதைந்து அழியும் போது என் இனத்தை அடையாளம் காட்ட முடியாது. இப்ப நான் யாரு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நான் தமிழனே இல்லை. ஏன்னா என்கிட்ட தமிழ் இல்லை, தங்கிலீஷ். நான் சாதம் சாப்பிட்றேன், ரைஸ் சாப்பிட்றேன், சோறு சாப்பிட்றது இல்லை. பிரச்சனை அங்கதான். சாதம் சமஸ்கிருதம், ரைஸ் ஆங்கிலம். இடையில் தூய தமிழ் சொல், பச்சை தமிழ் சொல், சோறு இல்லை, சோறு இழி சொல் என்று இந்த மக்கள் கருதுறான்.
அதை மாத்தணும்னு நினைக்கிறேன். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. எங்கள் மொழி ஞாயிறு தாத்தா தேவநாய பாவாணர் எங்களுக்கு முன்வைச்சு கற்றுக் கொடுத்திருப்பீர்கள் முழக்கம். தமிழ் மீட்சிரணும், வென்றாக வேண்டும் தமிழ். ஏ வாயா வாயா, ஏய் வாயா முதல்ல. நீ என்ன அவன் பிரச்சனை? என்ன அவன் பிரச்சனை?
இந்த பக்கம் போகிறதுக்கு வராங்க போல.
சரி வா, அவருக்கு என்ன அவசரமோ வா வாடா. அப்படிப்பட்ட எங்களுடைய தாய்மொழியை சிதைத்து அழிக்க எந்த கொம்பாதி கொம்பன் நினைத்தாலும் மான தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அனுமதிக்க முடியாது. என் மொழி என்பது உலகத்தில் ஆகச் சிறந்த இலக்கிய வளமை கொண்டது. கேரள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் உலகில் ஆகச் சிறந்த இலக்கியங்களை கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி தன் தாய்மொழியிலேயே ஆகப்பெரும் இலக்கியங்களை படிக்கிற வாய்ப்பு பெற்ற ஒரே ஒரு இனம் உலகில் உண்டென்றால் அது தமிழர்கள்தான் என்று கேரள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா பதிவு செய்கிறார். அதில் அடுத்த வரி பதிவு செய்கிறார், அந்த தமிழ் என் தாய்மொழியின் தாய் என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்கிறார். அப்படிப்பட்ட எங்கள் மொழியை சிதைத்து அழிக்க இந்தி இந்திக்காரர்கள் இந்தி மொழி நினைக்குமானால், அன்பிற்குரிய தமிழ் தம்பி தங்கைகளே, எங்கள் பேச்சை உற்று நோக்குகிற அறிஞர் பெருமக்களே, பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களை கொண்ட நாடு இது. ஒரு ஒன்றியம், ஒரு ஐக்கியம். நான் தமிழன், அவர் தெலுங்கன், அவர் கன்னடர், அவர் மலையாளி, அவன் பீகாரி, அவன் குஜராத்தி, அவன் மராட்டி, அவன் போஜ்பூரி, எல்லோரும் சேர்ந்து இந்தியா என்ற நாட்டுக்குள் ஒரு நாட்டின் குடிமக்களாக வாழ்கிறோம். என் நேஷனாலிட்டி தமிழ், என் சிட்டிசன்ஷிப் இந்தியன்.
நான் தமிழன், அது என் தேசிய அடையாளம். நான் இந்தியன் என்பது என் குடி அடையாளம். நான் இந்திய நாட்டின் குடிமகன், அவ்வளவுதான். ஆனால் ஒரே மொழி, ஒற்றை மொழி, இந்திய ஆட்சி மொழி என்று திணித்தால் இங்கே பல நாடுகள் பிறக்கும். பல மொழிகள் ஆட்சி மொழி என்று இருந்தால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும். இந்தி மட்டும்தான் ஒரே மொழி, இந்தியாவின் மொழி என்று திணித்தால் இங்கே பல நாடுகள் பிறக்கும். அதை எந்த கொம்பாதி கொம்பனும் தடுக்க முடியாது. அது தேவையில்லாத வேலையை செய்யக்கூடாது. பிரிவினையை தூண்டுவது, தேசப்பற்றை குலைப்பது, இறையாண்மையை சிதைப்பதெல்லாம் யார் என்று பாருங்கள். காவிரியில் எனக்கு ஒரு சொட்டு தண்ணீர் பெற்று எனக்கு உரிய நீரை பெற்றுத்தர முடியாத நீங்கள் இறையாண்மை பேசுவது, தேச ஒற்றுமை பேசுவது, சகோதரத்துவம், சமத்துவம், வேற்றுமையில் ஒற்றுமை என்று பேசுவதெல்லாம் எவ்வளவு வேடிக்கையானது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். என்னுடைய வளம் எல்லோருக்கும். என் தமிழன் பேரன்பும் பெருந்தன்மையும் கொண்டவன். என்னுடைய நறுமணம் பெட்ரோல் எல்லோருக்கும். என்னுடைய நெய்வேலி பழுப்பு நடக்கிற மின்சாரம் எல்லோருக்கும். என்னுடைய அணு உலை மின்சாரம் அழிவு எனக்கு, பயன் எல்லோருக்கும். என்னுடைய அனல் மின்சாரம் எல்லோருக்கும், அழிவு எனக்கு எல்லோருக்கும். நீங்கள் எண்ணூரில் வந்து பாருங்கள், அனல் மின்சாரத்தில் இருந்து வெளிவருகிற அந்த உலர் சாம்பலை என் மக்கள் சுவாசித்து எத்தனை பேர் நோயால் இறக்கிறோம். ஆனால் பயன் உங்கள் எல்லோருக்கும். எப்படி இருக்குது? ஒரு நிலத்தில் நாம் அவரங்கொலை, கொளிஞ்சி செடி, இப்படி பல்வேறு செடிகளை வெட்டி போடுகிறோம். சணப்பை புல் இதெல்லாம் வளர்த்து வெட்டி போடுறோம். ஏன்? அது செடிதான், உயிர்தான். ஏன்? இன்னும் ஒரு செடி நல்லா வளர்வதற்கு உரமாக அந்த செடிகள் விழுகிறது. அப்படி இந்த இனங்கள் எல்லாம் நன்றாக வாழ்வதற்கு தமிழ் இனம் வீழ்வது எவ்வளவு காலத்துக்கு வீழ்வது? நான் ஒரு ரூபாய் மத்திய அரசுக்கு கொடுத்தால் இருபத்தி எட்டு காசு திருப்பி தருகிறது. அதே பீகாரும் குஜராத்தும் மகாராஷ்டிராவும் ஒரு ரூபாய் கொடுத்தால் மூன்று ரூபாய் எண்பது காசு திருப்பி கொடுக்கிறது. இந்திய பொருளாதார நாட்டின் பொருளாதாரத்தை நிறைப்பதிலே முதல் பங்கு மகாராஷ்டிரா, இரண்டாவது மாநிலம் நான், மூன்றாவது மாநிலம் கர்நாடகா. ஆனா எங்களுக்கு என்ன உரிமை தந்திருக்கிறது? ஒன்றுமில்லை, ஒண்ணும் கிடையாது. நீ மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கணுமா, அவன்கிட்ட போய் மண்டிட்டு நிக்கணும். இந்த மானங்கட்ட நிலைமையை ஒழிக்கணும்னா ஒன்றுதான் இருக்கு. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. மாநிலங்கள் உரிமைகள் பாதுகாக்கப்படணும்னா ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்கணும். இந்தியாவை பாரதிய ஜனதா ஆள்வது விட்டா காங்கிரஸ் ஆள்வது. இந்த துயரத்தை ஒழிக்கணும்டா, துரத்தி துரத்தி அடிக்கணும்டா. தமிழ்நாட்டுக்குள்ள பீ அப்படின்னு அடிச்சா ஆடுறான், காநாடு அடிச்சிடணும். எவனையும் உள்ள நுழைய விடக்கூடாது. எவ்வாறு நல்லா கவனிச்சுக்கவங்கள, ராத்திரிக்கு பேசுறேன், நீ விவரமா பேசுறேன் பாரு, நல்லா பேசுறேன் பாரு. இப்ப வெயில் ஏறிடுச்சு, நான் நிற்பேன். நான் காட்டு முள் காட்டு வெள் முள் வெட்டி களை எடுத்து கரும்பு வெட்டி வேலை செஞ்சாலு ஆடு மாடு மேய்ச்சவன். இந்த மனுஷன் டாக்டர், பெரிய குடும்பத்து பையன், எனக்காக வந்து வெயில் நின்று கிடக்கிறாரு. அப்படிதான் நமக்கு ஏதாவது காய்ச்ச தலைவலின்னா வைத்தியம் பார்த்து விடுவா. அப்படி அவருக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நமக்கு தெரியாது வைத்தியம். அதனால அவர் நம்மளை காப்பாற்ற வந்து அவரை காப்பாற்ற ஆள் தேட முடியாது. அதனால நான் சொல்றதை உள்வாங்கிக்க. ராத்திரி இருக்கு கச்சேரி, நல்லா கேட்டுக்க. இவங்களை ஒழிச்சிடணும். இந்திய கட்சின்னு தமிழ்நாட்டுக்குள்ளடா எந்த ஸ்டேட்டுக்கு வரக்கூடாது. அவன் வாடா போ போ நீ போ போய் அங்கிட்டு போ அங்கிட்டு போ அப்படின்னு ஒரே வழிதான் இருக்கு. நாம வளர்வது வெல்வதை தவிர இவங்களை தற்காத்து தடுத்து தமிழர் நிலத்தை வளத்தை மக்களின் நலத்தை காப்பாற்ற, உன் மொழியை மீட்சியுற வைத்து அதை காப்பாற்ற நாதி கிடையாது, நாதி கிடையாது. இப்ப புரிஞ்சுக்க, நாதி கிடையாது. அதனால அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் அன்பு உடன் பிறந்தார்கள், எங்கள் பேச்சுக்களை உற்று கவனிக்கிற என் தமிழ் சமூக சொந்தங்கள், என் அன்பு உடன் பிறந்தார்கள், இந்த மண்ணின் மக்கள் எல்லோரும், இந்த பிள்ளைகள் தன்னலமற்று நிற்கிற, தனித்து நிற்கிற, துணிந்து நிற்கிறோம்ல. ஒரு களத்தில் ஒருத்தருக்கு துணிச்சல் வேணும்ல. இப்ப ஒரு இடத்துல சண்டைக்கு போறான், ஏப்பா ஏய் நீ வாப்பா, ஏய் கூட வாப்பா, ஏய் நீ நீனு வாப்பா, நீனு வாப்பா, ஏய் நீனு வாப்பா. இவன் வீரனா கோழையா? வாழட்டும்டா, எத்தனை பேர் வர்றான்னு பாப்போம்டா, வாடா என்று ஒரு ஆள் போறான் பாரு, அவன் தான் சிங்க, அவன் தான் வீரன். இந்த கூட்டம் சேர்த்துக்கிட்டு சண்டைக்கு வர்றவன் கோழை. அது தெரியுமில்ல உனக்கு? எல்லாம் புலி வருது புலி வருது, எல்லாரும் என் மேலே ஏறி படுத்துக்கிறங்கன்னு ஒருத்தன் படுத்துக்கிட்டான். கீழே புலி வருது புலி வருது வாங்க கடிச்சு போகிறோம், நான் கீழே போய் எல்லாரும் என் மேலே ஏறி படுத்துக்கிறேங்கன்னு கீழே படுத்துக்கிட்டான் பாதுகாப்பா. இதுதான் திமுக, இதுதான் அதிமுக, இதுதான் பிஜேபி. இந்த திரத்தி வருதுல அந்த புலி யாருன்னு நினைக்கிற? அதுதான் நான், அதுதான் நான். எனக்கு பயந்துட்டு தான் எல்லாம் ஒருத்த மேல ஒருத்தன் ஏறி படுத்து கிடக்கிறான். இருக்கட்டும், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எத்தனை பேர் இதய வழியில் சாகுறான்னு தெரிய போகுதுல, பார்த்துருவான். அன்னைக்கு இருக்குல்ல, அன்னைக்கு இருக்குல்ல, ஆட்டம் காட்டுறா, நீ சின்னத்தை எடுத்துட்ட அப்படி நெருக்கடி கொடுத்து என்னை ரைடை விட்டா பயந்து படுத்துருவான்ட்டு. இருபது நாடுகளை எதிர்த்து சண்டை போட்ட வீரனின் பிள்ளைகள் நாங்க. சும்மா இதெல்லாம் நீ அவருக்கு தான் பண்ண. இந்திய கடலுக்குள்ள போன எல்லா ஆயுதத்தையும் தடுத்து நிறுத்தின துரோக கருணாநிதி கடலிலே இறுக்கி மூடி ஒரு ரத்த பொட்டலம் கூட போகாம என் மக்களுக்கும் என் தலைவனுக்கும் போய் சேராம தடுத்த பச்சை துரோகி கருணாநிதி. ஆ மேல இருந்த என் இனத்தை கொண்ட படுபாதகம் இந்த காங்கிரஸ். போரை தடுத்து நிறுத்துற உயரத்தில் இருந்தவன் இந்த பிஜேபி அதிமுக. இவங்களை ஒழிக்காம உன் இனத்துக்கு உரிமை ஏது, உணர்வு ஏது, உயிர் ஏது, பாதுகாப்பு ஏது? கொல்லணும் இவங்களை. தேர்தல் களத்துல வச்சு ஒத்த ஓட்டு இல்லைன்னு எல்லாம் நாசம் பண்ணுவீங்கள. தமிழனுக்கு எதிராக, தமிழ் உணர்வுக்கு உரிமைக்கு எதிராக எவன் பேசினாலும் அந்த நிலத்தில் வெல்ல முடியாது என்கிற நிலைமைக்கு உருவாக்கணும். நீ இந்த சாதிக்காரனுக்கு சீட்டு கொடுத்தா தான் இந்த தொகுதியில வெல்ல முடியும் நிலைமை வைத்திருக்கிறாய். இது வளர்ச்சி இல்ல, வீழ்ச்சி, இழிவு. இந்த மதத்திற்காரனுக்கு சீட்டு கொடுத்தால்தான் இங்கே வெல்ல முடியும் என்ற உணர்வை நீ வச்சிருக்க, அந்த நிலைமையை வச்சிருக்க, இதுவும் இழிவு.
ஆனால் இதில் தமிழன் இனத்திற்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ் நிலத்திற்கு தீங்கு என் தீங்கான சிந்தனையோடு அவன் உரிமையை பாதுகாக்காது, அவன் உணர்வை மதிக்காது உள்ளே நுழைந்தால் எவனும் வெல்ல முடியாது என்கிற நிலையை உருவாக்குவதுதான் சரியானது. பாதுகாப்பு, வளர்ச்சி, அதை புரிஞ்சுக்கணும். அந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வரணும். இல்லைன்னா மாண்டு போவாய், வழி கிடையாது. எல்லாவற்றையும் சரி செய்ய உனக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு இந்த மைக். எதை எதையோ சின்னமா கொடுத்தான், கடைசியா இதை கொடுத்துட்டான். ஏன்னா எந்த பையில நம்ம சின்ன இல்லாம பேச முடியாது, அதை கையில பிடிச்சி தான் பேச முடியும். தாமரைக்கு ஓட்டு கேட்கிற தம்பியும் சரி, சூரியனுக்கு ஓட்டு கேட்கிற ஐயா தம்பியும் சரி, ரெட்டலைக்கு போடுங்க கேட்கிற ஐயாவும் சரி, என் சின்னத்தை கையில் வச்சு தான் பேசியான்னு. இது சின்ன இல்ல அப்படின்னு நிற்கும் போது சீமான் முகம் வரும். ஐயோ அப்படி ஏன்டா அவனுக்கு விவசாயம் கொடுத்துருக்கலாமே. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, ஓட்டு போட ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கும் ஓட்ட போட்டு ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். உரிமை இழந்து ஒடுங்கி கிடக்கிற உழைக்கும் மக்களே, உங்கள் உரிமைக்காக ஓங்கி ஒலிக்கும் குரலாக எங்கள் ஐயா மருத்துவர் கருப்பையா அவர்கள் இருப்பார்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை இந்த மைக்கு சின்னத்திலே அழுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த மைக்கு சின்னத்திலே அழுத்தி இதுவரை உங்களை துரத்தி துரத்தி வருத்தும் துன்பங்களை துரத்தி நீங்கள் விடிவு பெற வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ்குடி.
மைக்கு சின்னத்திலே வாக்களியுங்கள். மான தமிழ் மக்களுக்கு வாழ்வழியுங்கள். எங்களுக்கு நீங்கள் செலுத்தும் வாக்கு மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், மண்ணின் மக்களின் நலங்காக்கும் என்கிற உறுதியை தருகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. Naam Tamilar.